நிலையில்லா உலகு நிஜமில்லா உறவு நிலையானதொன்றும் இங்கில்லை. நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தெய்வம் நீர் மட்டும் போதும் எப்போதும். நீர் மட்டும் போதும், நீர் மட்டும் போதும், நீர் மட்டும் போதும் எப்போதும். ஆசையிலே பிறந்து ஆணவத்தை துறந்து ஆடி இங்கு அடங்குது வாழ்க்கை. வாழ்வு தரும் வார்த்தை வாழ்க்கை தனை வளர்த்தால் வசந்தம் வந்து நம்மில் என்றும் தங்கும். நீ மட்டும் போதும் என் வாழ்வு மாறும். நீ மட்டும் போதும் என் வாழ்வு மாறும். நீ மட்டும் போதும் எப்போதும். ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? ஹாப்பியாக இருக்கீங்களா? ஜாலியாக இருக்கீங்களா? இந்த நாளில் நம்ம சூப்பரான ஒரு பாடல் என்ன அப்படின்னா, நம்ம வாழ்க்கைக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான உண்மை தான் குட்டீஸ் இந்த சாங்கும் கூட. என்ன அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு பெரிய வீடு கட்டியிருக்கிறோம், இல்லை நம்ம ஒரு வீட்டில் தங்கி இருக்கிறோம், எல்லாமே ஓகே, வீடு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கலாம் நம்ம நினைக்கலாம். ஆனால் வீடோட அஸ்திவாரம், வீடோட பேஸ்மெண்ட் கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் அவ்வளோ பெரிய வீடு அது என்ன பண்ண முடியும், தாங்கி நிப்பாட்ட முடியும். அது உண்மைதானே குட்டீஸ்? பேஸ்மெண்ட்டு அங்கங்கே ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா நம்ம எவ்வளோ பெரிய வீட்டில் இருந்தாலும் சரி, எவ்வளோ ஸ்ட்ராங்கான வீட்டில் இருந்தாலும் சரி, கண்டிப்பாக நமக்குள்ள ஒரு பயம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும் குட்டீஸ். அப்போது இந்த உண்மை நமக்கு தெரியும் அப்படின்னா நம்ம வாழ்க்கையோட பேஸ்மெண்ட் யாரு? நம்ம ஏசப்பா தான். நம்ம வாழ்க்கையில குழந்தையிலேருந்து இப்போ எவ்வளவோ பெரிய பெரிய ஆளுங்களாம் நம்ம வளர்ந்துட்டு இருக்கலாம், செஞ்சுட்டு இருக்கலாம். ஆனால் எவ்வளோ பெருசாக வந்தாலும் கூட நம்ம பேஸ்மெண்ட்ல நம்ம மறக்கக்கூடாது. நான் தாயின் கருவில் உருவாகிறதுக்கு முன்னாடியே நான் உன் உன் உன்னை அறிஞ்சிருக்கிறேன், நீ என்ன நான் உன்னை அன்பு செஞ்சிருக்கேன்னு நம்மளை சொன்னது நம்ம ஏசப்பான்னா, நம்மளுடைய பேஸ்மெண்ட், நம்ம வாழ்க்கையோட பேஸ்மெண்ட் நம்ம ஏசப்பா தான் குட்டீஸ். அப்போது அவரை நம்ம எவ்வளோ பெருசாக வளர்ந்தாலும் கூட, நீங்கள் குட்டி பிள்ளைகளாக இருக்கிற நீங்கள் எவ்வளோ பெருசாக வளர்ந்து எவ்வளோ பெரிய பெரிய பதவிகளுக்கு இல்லை ஏதோ ஒரு சூழ்நிலையில் நல்ல ஒரு பொசிஷனில் நீங்கள் இருந்தாலும் கூட, நீங்கள் எங்கேருந்து யார்கிட்ட இருந்து வந்திருக்கீங்கிறத மறக்கக்கூடாது. உங்களுடைய செயல்களும் சரி, உங்களுடைய ஒவ்வொரு காரியங்களும் உங்கள் பேஸ்மெண்ட்டை குறித்து தான் குட்டீஸ் இருக்கணும். அதாவது நீங்கள் ஏசப்பாவுடைய பிள்ளை, அவர்கிட்ட இருந்து தான் வந்திருக்கிறீங்கிறத எந்த ஒரு சூழ்நிலையிலையும் உங்கள் செய்கை என்ன பண்ணிடக்கூடாது, மா மாற்றிடக்கூடாது. ஸோ அதனால தான் ஏசப்பா என்ன சொல்கிறாங்க, ரோமர் எட்டு இருபத்தி எட்டில் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறதென்று அறிந்திருக்கிறோம். ரோமர் எட்டு இருபத்தி எட்டில் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோங்கிற வசனம் கொடுக்குறாங்க. நம்மளுடைய பேஸ்மெண்ட் நம்ம ஏசப்பாங்கிறத நமக்கு புரிஞ்சு அவர் மேலே வைத்திருக்கிற அன்போட ஒரு ஒரு காரியத்திலையும் நேர்மையோடும் அன்போடும் மற்றவங்களோட இருக்கிற பகிர்வோடும் நம்ம கடந்து வந்தோம் அப்படின்னா இந்த நாளில் அவர் நமக்கு வச்சிருக்கிற நன்மையையும் அவர் நமக்கு கொடுக்கக்கூடியதை யாராலையும் தடுக்க முடியாது. ஸோ நம்ம செய்ய வேண்டிய காரியத்தை நம்ம சர சரிவர செஞ்சுருவோம். நமக்கான ஆசீர்வாதங்களை நிறைவாக ஏசப்பா கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க குட்டீஸ். நிறைவான ஆசீர்வாதத்துக்காக மட்டுமே நம்ம நிறைய காரியங்கள் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம பேஸ்மெண்ட்டை மறந்துடுவோம், ஏசப்பாவை மறந்துடுவோம். ஸோ நம்ம ஏசப்பாவை நம்ம நினைவில் வச்சு எல்லா காரியங்களையும் செய்வோம், நிறைவான ஆசீர்வாதங்கள் கிட்டும். ஆசீர்வாதங்களை குறித்து நம்ம ஒரு காரியத்தை செய்யாமல் இருக்கிறது தான் நமக்கு ரொம்பவே நல்லது குட்டீஸ். ஸோ அதுக்காக அப்படிப்பட்ட ஒரு மனநிலை வேணும். இந்த உலகப்புறமான எண்ணங்கள்லேருந்து நான் மீண்டு நான் எங்கேருந்து வந்தேனோ அவரை குறித்து யோசிச்சா என் வாழ்க்கை ஸ்டெடியாக நிற்குங்கிறத நம்பி நம்மளை முழுவதுமாக ஒப்பு கொடுத்து ப்ரேயர் பண்ணுவோமா? அன்பான ஆண்டவரே, இந்த நேரத்துக்காக நன்றிப்பா. தகப்பனே, நாங்கள் குட்டி பிள்ளைகளாக இருந்தாலும் நாங்கள் வளர்ந்து வருகிற ஒரு ஒரு பருவங்கள்லையும் நீங்கள் எங்களோட இருக்கணும், நீங்கள் எங்களுக்கு ஆலோசனை சொல்லணும், நீங்கள் எங்களை பலப்படுத்தணும். அதுக்காக எங்களை முழுவதுமாக உமது கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆமென்.